ஹாய், அனைவருக்கும் வணக்கம். காலையில் ஒரு 5:30 மணி போல் தான் எழுந்தேன். நானும் இந்த 4 மணிக்கு எழுந்து கோலம் போடணும்னு பார்க்குறேன், அது முடிய மாட்டுது. 5:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று கோலம் போட்டதை மட்டும் எடுத்து வச்சேன். இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்க முடியல. சரி, போடுறதை நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் பாதியில் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வீடியோ எடுத்தேன். என் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வழக்கம் போல் என்ன பசங்க ஹஸ்பண்ட் ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு இந்த பிளாஸ்டிக் பொருளை உடஞ்சி போயிடுது இல்லையா, அதெல்லாம் போட்டுட்டு ரொம்ப நாளாக கிடஞ்சி தண்ணி தேங்கி கொசு வருது, அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மரவள்ளி கிழங்கு வந்துச்சு. அவங்கக்கிட்ட அந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அரை கிலோ கிட்ட கொடுத்தாங்க. அப்புறம் நான் கூட ஒரு கிலோ எவ்வளோன்னா 60 ரூபா. நான் கூட ஒரு 30 கொடுத்து 1 கிலோ வாங்கி வச்சுட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வடை செய்யலான்னு. மரவள்ளிக்கிழங்கு வடை சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மரவள்ளிக்கிழங்கு பசங்களுக்கு இந்த அவிச்சி அது உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. வடை செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி வடை, அடை ஐட்டம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். பசங்களுமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதனால தான் வடை செய்யலான்னு கடலப்பருப்பு எடுத்து வச்சுட்டேன். மரவள்ளிக்கிழங்கு மணல் போக நல்லா கழுவி வச்சுட்டேன். ஒரு கிழங்கு மட்டும் எடுத்து வச்சுட்டேன், நாளைக்கே சமைச்சிக்கலாம். நானும் ஹஸ்பண்டுமே சாப்பிடுவோம். இந்த மரவள்ளிக்கிழங்கு அவிச்சு இந்த மிளகா பொடி போட்டு பொரித்து சாப்பிட்டா அது எங்களுக்கு பிடிக்கும், பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு மட்டும் வடை. ஸோ அதனால் ஒரு கிழங்கு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மிஷின் நான் வாங்கி ஒரு 6 மந்த்துக்கிட்ட ஆகிடுச்சி. ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஊசி ஒரு நாள் உடஞ்சது, அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் நேற்று ஹஸ்பண்ட் வரும்போது ஊசி வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஊசி மாற்றி ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டேன். இன்னொரு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சு அது அப்படியே தான் இருந்துச்சு. சரி தைக்கலான்னு சொல்லிட்டு மிஷினில் உட்காந்தேன். உட்காந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஊசி உடச்சிக்கிச்சு இல்லையா, ஊசியை மாற்றணும். இந்த டூல்ஸ் வச்சு ஊசியை கழட்டினா கழறவே மாட்டுது. அப்புறம் அந்த ஸ்பூன் எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்பூன் ஃபஸ்ட்டுமே அப்படி தான் மாற்றிருந்தேன். ஸ்பூனில் வச்சு நல்லா அந்த உடஞ்ச ஊசியை எடுத்துகிட்டு அப்புறம் புது ஊசியை போட்டேன். அந்த ஃபஸ்ட்டு போட்ட சீட் ஆகவே இல்லை.
இதுதான் எனக்கு ஆயுதம். இது இருந்தாலுமே இது வந்து செட் ஆக மாட்டேங்குது.
அப்புறம் செகண்ட் பார்த்தா
அதனால.
பள்ளம் சைடு வந்து ரைட் ஹேண்ட் சைடும் மேடாக இருக்கிற சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடும் இருக்கணும் அப்படின்னா அப்புறம் போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு மிஷினை சுற்றி பார்த்தா அப்புறம் எங்கேயும் இடிக்கலை, கரெக்டாக சீட்டாக இருந்துச்சு. அப்புறம் நூல் போடலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். அந்த ஃபஸ்ட்டு அந்த இருக்குல்ல அந்த ஹோலில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வாட்டமாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த நூல் மேலேருந்து வர இல்லையா அது ஊசிக்கு அங்கே போட்டு எப்படியோ ஒரு வழியாக நூலும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எனக்குன்னே வருமான்னு தெரியல. அப்புறம் நூலெலாம் போட்டுட்டு கீழே பார்த்தா பாபினில் நூல் இல்லை. அதுக்கப்புறம் பாபினில் மறுபடியும் நூல் சுற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேஸ்ட் கிளாத் எடுத்து ஸ்டிச் பண்ணலாம் பார்த்தேன். இது எப்படியாவது எனக்கு கடவுளே எனக்கு எப்படியாவது நல்லா ஸ்டிச் வந்துடு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தான் ஸ்டிச் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா தான் ஸ்டிச் ஆச்சு. என்னடா கீழே அடிக்குதுன்னு பார்த்து என் பையன் கார் அங்கே போட்டு வச்சுருக்கான். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணேன். சூப்பராக வந்துருந்துச்சு. மேல் ஸ்டிச்சு பாபின் கேஸு மேலே வர்றது வந்து பாபின் கேஸு, கீழே வர்றது மேலே நூல் போடுற அந்த ஸ்டிச்சு. மேலே போடுற ஸ்டிச் வந்து மேலே இருக்கிற நூல்லேருந்து போகிற ஸ்டிச் வந்து லூஸாக இருக்குது, லூஸ் ஸ்டிச் மாதிரி லைட்டாக இருக்குது. அண்ட் பாபின் ஸ்டிச் நூல் இருக்குல்ல, அது வந்து கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறமே நான் சரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பிங்க் கலர் தைச்சேன், கஸ்டமர் ப்ளவுஸு. அதுக்கப்புறம் செகண்ட் ப்ளவுஸ் தைக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் நூல் சேஞ்ச் பண்ணோம். அப்புறம் அந்த நூலை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கேற்ற நூலுக்கு எப்படியோ இருந்துச்சு. பழைய நூல் தான், புது நூல் இல்லை, பழைய நூல் தான். அப்புறம் அந்த நூலை போட்டு ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டிச் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அது பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி பீஸ் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே பேக் தான் ஸ்டிச் பண்ணணும். அதனால் பேக் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பேக் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பேக் ஸ்டிச் பண்ண ஃபஸ்ட்டு 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு அது ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக மடித்து தைப்போம். அந்த 1/4 இன்ச்சு உள்ள ஸ்டிச் போடுறதுக்கே மறுபடியும் என்ன ஆச்சுன்னா த்ரெட்டு வந்து மறுபடியும் கட்டாயி கட்டாயி வருது.
நான் ஃபஸ்ட்டு ரோல் பண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான்
இது என்னடா எனக்கு வந்த சோதனை பார்த்தா அதுக்குள்ளேயும் என் பையன் வேறு ஒரு பக்கம் அழுதுட்டுருக்கான். ஒன்றும் முடியலை போங்க சொல்லிட்டு திரும்ப நான் இதெல்லாம் எனக்கு செட் ஆகலை சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன்.
ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு.
கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே நான் எப்படியோ ஸ்டிச் பண்ணி ஆகணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.
first